வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா மாருதி சுசுகி எயிட் ஹண்ட்ரடுங்க. வண்டி பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. மாடல் டூ தௌசண்ட் எயிட் மாடலுங்க. ஏசி வித் பூஸ்டர் பிரேக்கோட வந்துடுதுங்க. ஃபியூல் டைப் பார்த்திங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி வித் என்டாஸ்மெண்ட்டோட வந்துடுதுங்க. நீங்கள் ஒரு ஃபஸ்ட் டைம் கார் பையராக இருக்கீங்க, வண்டி ஓட்டி பழகுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வண்டியை பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சாய்ஸாக இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து ஒன்ஸ் செக் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இன்டீரியரில் அதே மாதிரி தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் மேட் பார்த்திங்கன்னா front and back full mat extra mat add பண்ணியிருக்காங்க. சீட் கவரும் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி ஓஇ சீட் கவருங்க. ஃபியூல் டேங்க் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி லிட்டர் கெப்பாசிட்டிங்க. ஃபிட்டிங்ஸும் தெளிவான ஃபிட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டு பம்பில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா லைட் ஃபிட் பண்ணியிருக்காங்க. நைட் விசிபிலிட்டி இன்னும் எக்ஸ்ட்ராவாக நல்லாயிருக்குங்க. டயர் பார்த்திங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குங்க. நாலு வீல் கப்புமே கம்பெனி ஓஇ வீல் கப்புங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா Erode-Anthiyur நியர் பூனாச்சில் இருக்குங்க. வண்டியை பற்றின full detail plus contact number டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் மற்ற டவுட் எதுனாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. நீங்கள் இது போல் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டில் ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணி தெளிவாக மெயின்டைன் பண்ண வண்டி ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலை ரீப்ளேஸ்மெண்ட்டில் தெளிவான வண்டியை அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க. நன்றி.